இளைஞன் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை காதலை மையமாக கொண்டு சொல்லும் விதமாக லவ்வர்ஸ் படம் இருக்கும். நடிகர் மணிகண்டன் கோவையில் பேட்டி. குட் நைட் திரைப்பட புகழ் நடிகர் மணிகண்டன் நடித்து வெளிவரவுள்ள லவ்வர்ஸ் திரைப்படம் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகிறது. கோவையில் லவ்வர்ஸ் திரைப்பட நடிகர் மணிகண்டன், தயாரிப்பாளர் யுவராஜ் கணேசன், நடிகை கௌரி பிரியா, துணை நடிகர் கண்ணன் ரவி ஆகியோர் கோவையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். நடிகர் மணிகண்டன் பேசுகையில், கல்லூரி காலம் முடிந்த பிறகு இளைஞன் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்த கதை அம்சத்துடன் காதலை மையமாக கொண்டு இந்த படம் தயாராகி இருப்பதாகவும், திரைப்படம் என்ற ஒரு எண்ணம் மக்களுக்கு வராத மிக யதார்த்தமாக வாழ்க்கையை எடுத்து கூறும் விதத்தில் படம் உருவாகியுள்ளதாகவும் அப்போது அவர் தெரிவித்தார். இந்த படத்தின் கதாநாயகியாக அறிமுகமாகியுள்ள கௌரி மற்றும் தான் உட்பட அனைவரும் கதாபாத்திரத்துடன் ஒன்றி நடித்துள்ளதாகவும் கூறினார். மேலும் ஜெய்பீம் படத்திற்கு தனக்கு தேசிய விருது கிடைக்காததை எண்ணி வருத்தப்படவில்லை எனவும், ஒவ்வொரு கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்கும் போதும் மிக விரும்பியே தான் நடிப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். நடிகர் விஜய் அரசியல் கட்சி துவங்கியதற்கு வாழ்த்து தெரிவிப்பதாகவும், நடிகர்கள் அரசியலுக்கு வருவதை வரவேற்பதாகவும் கூறிய அவர், தனக்கு அரசியலுக்கு வரும் எண்ணம் இல்லை என்றும் கூறினார். தொடர்ந்து நடிகர் டெல்லி கணேஷ் குரலில் மிமிக்ரி செய்த மணிகண்டன் லவ்வர்ஸ் திரைப்படம் வெற்றி பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
ஜென்ரலாக இன்றைக்கி மாடர்ன் டேயில் ஒரு இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் காலேஜ் முடித்த பின்னாடி பசங்களுக்கு வந்து அந்த அந்த வயசில் இருக்கிற பசங்களுக்கு வந்து ஜாஸ்தியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்கள் அதை வந்து என்ன சொல்கிறது, அது எல்லாத்தையும் கட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உள்ளே போய் பார்த்தீங்கன்னா மூணு பிரச்சனைகளுக்கு தான், மூணே மூணு கான்ஃப்ளிக்ட் தான் அவங்களுக்கு இருக்கும். ஒன்று காதல், இன்னொன்று கரியர், அப்படி இல்லைன்னா ஐடென்டிட்டி. நான் யார் இந்த சொசைட்டிலங்கிற ஐடென்டிட்டி அவங்களுக்கு தெரியாது. இன்னொன்று அவங்களுக்கு கரியர் என்னவா அமைய போகுதுங்கிற கவலை இருக்கும், இல்லைன்னா காதல் இருக்கும். பட் இந்த படத்தோடைய ஸ்பெஷல் என்னென்னா, நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா, இந்த மூணுமே எப்படி ஒன்னோட ஒன்று பின்னப்பட்டிருக்கு, ஒன்று அஃபெக்ட் பண்ணால் இன்னொன்று அஃபெக்ட் ஆகும் எப்படி அப்படிங்கிற விஷயத்த வந்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக சொல்கிறதுக்கான ஒரு அப்ரோச்சை ட்ரை கை கையாண்டிருக்கிறோம். நிச்சயமாக இந்த கதை வந்து எங் நாங்கள் கௌ கௌரி சொன்ன மாதிரி இதோட இதை எழுதின விதம் வந்து எங்களுக்கு ஏன் ரொம்ப ஸ்பெஷல்னா, இது ரொம்ப ரியாலிட்டிக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிறது. இது சினிமா மாதிரி தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல நாங்கள் ரொம்ப கவனமாக இருந்தோம். கூடுமான வரைக்கும் எங்களால் அதை ரியலிஸ்டிக்காக ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கும் எங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ரியாலிட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி தான் நாங்கள் ஒர்க் பண்ணி கொடுத்தோம்.
ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகும் முதல்ல சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு என்னுடைய படமாக என்னோட நண்பர் அவர் நிறைய படத்தில் சேர்த்து நடிச்சிருக்கிறோம். அவருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். கூடவே வந்து எங்களுடைய லவ்வர் இருக்கிற படம் வந்து இந்த பசங்கள்லாம் ரொம்ப பிரபாவம் பண்ணியிருக்கா. ரொம்ப எக்ஸ்ட்ராடனரி அவுட்புட் வந்திருக்கு. அது வந்து எங்கள் அந்த படம் நல்லபடியாக ஓடி எங்கள் ஆளுக்கு நல்ல நிறைய ச- நிறைய காசு வந்து எங்களுக்கு அடுத்து இன்னொரு பெரிய பட்ஜெட்டில் ஒரு படம் எடுத்து நிறைய சம்பளம் கொடுத்து எங்களுக்கு நீங்களும் போன படத்தை குட் நைட்டில் வந்து அவங்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுத்தீங்க. அதே மாதிரி இந்த படத்துக்கு ஆதரவு கொடுப்பீங்க நம்புகிறேன். வணக்கம்.